எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு ரொம்ப மகிழ்ச்சியான நாளை நான் நினைக்கிறேன். ஏன்னா இத்தனை பேர் உழைப்பால் ஜெயிச்சவங்களை பார்க்கும்போது அவ்வளோ எனர்ஜியும் அவ்வளோ நமக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கீங்கிறத முக்கியமாக உங்களுக்கு எல்லாம் சொ சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்.
நாகராஜனா?
இப்போ இங்கே நம்ம எழுத்தாளர் ஒரு ஒரு விஷயத்தை சொன்னாங்க. இப்போ என்னது சத்தம் போடுறது, என்னது மோகம், என்னமோ முணுங்குவாங்க.
பொய்களுக்கு தான் முழக்கங்கள் தேவை,
ஆ உண்மைக்கு அதுதான் அந்த ஒரு விஷயத்த எனக்கு ரொம்ப உண்மையாகவே தெரியுது.
உண்மை முழங்கினாலே போதும்.
ஏன்னா சிவனுக்கே சக்தி தான் தேவைங்கிற மாதிரி லேடிஸ் பெண்கள் இல்லாமல் எந்த ஆண்களும் இல்லைங்கிறது நம்புறவன் நான். அதை நானும் ஒரு உதாரணத்துக்கு இருக்கேன். உதாரணத்துக்கு நான் ஏன்னா என்னுடைய மனைவி தான் எல்லாமே நான் நினைக்கிறேன். எனக்கு ஃபேன்ஸு எப்பவுமே தாய்க்குளம் தான். இந்த தாய்க்குளம் தான் என்னை வாழ்த்திருக்கிறது, வளர்த்துட்டு இருக்கிறது, வாழ்க்கை போகிறாங்கங்கிற நம்பிக்கை தான். சாதனையாளர் அதுக்கு முன்னாடி ஒரு நிகழ்ச்சி எல்லாம் சொன்னாங்க, லேடிஸ் எல்லாம் சமமாக அங்கீகரிக்கப்படலை அப்படி இப்படிங்கிறது, அதை பற்றி எல்லாம் சிந்தனை இல்லாமல் இருக்கிறவங்க தான் இந்த மாதிரி ஜெயிச்சிருக்கிற முத்துக்கள். அவங்க தான் நாங்கள் இன்ஸ்பிரேஷனாக எடுக்கணும் தவிர நமக்கு அங்கீகாரம் கிடைக்கல, நமக்கு வாய்ப்பு கிடைக்கலன்னு சொல்கிறவங்க ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் வாழ்க்கையில் ஜெயிக்கவே முடியாதுங்கிறது தான் நிதர்சனம் நிலை. நமக்கு வாய்ப்பு கிடைச்சா ஜெயிக்கிறது ஓகே, வாய்ப்பு உண்டாக்கி ஜெயிக்கிறதுங்கிறது மிகப்பெரிய விஷயம். அதான் சக்தியோட எவ்வளோ பெரிய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. நான் உங்கள் முன்னாடி ரொம்ப சின்னவனாக தெரியுறேன், வயசுல பெரியவனா இருக்கலாம், ஆனால் ரொம்ப சின்னவன். உங்கள் சாதனை ஒன்று ஒன்று இங்கே பார்க்கும்போது கருணாகரன் சொன்னார், அவருக்கு ஒரு பெரிய thanks. அந்த ஒரு மூச்சு வேற நான் அப்புறமா பேசுகிறேன். எவ்வளோ பெரிய விஷயங்கள் நீங்கள் செஞ்சிட்டு இருக்கீங்க. இதே சமுதாயத்தில் நாங்களும் வாழ்ந்துட்டுருக்கோம். இதெல்லாம் ஒன்றுமே தெரியாமல் தான் வாழ்ந்துருக்கேங்கிறது சொல்ல வெக்கமாக இருக்குது. ஆனால் இன்னைக்கு அட்லீஸ்ட் உங்களெல்லாம் பார்க்குறதுக்கும் உங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் உங்களுக்கு ஒரு சின்ன மரியாதை நம்ம சைடில் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கறதுக்காக உங்களுக்கு எல்லாம் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இது ஒரு இன்ஸ்பிரேஷனல் ஸ்டோரிங்கிறதுக்காக இல்லை, ஒரு டெஃபினட்டாக ஒரு பத்து பேருக்கு போய் சேரணும். ஏன்னா நீங்கள் வந்து உங்கள் சமுதாயத்துக்கு உங்கள் ஊரில் உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்க பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு இதை பற்றி அக்கறையே இல்லை.
ஆனால் நீங்கள் எத்தனையோ லட்சம் பேருக்கு இன்ஸ்பிரேஷனுங்கிறது இந்த நிகழ்ச்சி மூலமாக தெரிய வைக்கிறேன் நான். அதுதான் உண்மையான விஷயம்.
ஓகே ஓகே.
உங்களை போலவே அவங்கவுங்க ஏரியாவில், அவங்கவுங்க சமுதாயத்தில், அவங்கவுங்க சரௌண்டிங்ஸில், அவங்கவுங்க நீட்ஸ்க்கு, அவங்கவுங்க சேலஞ்சுக்கு எப்படி கஷ்டப்பட்டு வெற்றி பெறுவாங்கன்றது நீங்கள் தான் நிதர்சனம்.
அந்த பட்டனை மறுபடியும் அழுத்தணும்னா இதுவாகும் ஆட்டோ ஆட்டோ ஃபோக்கஸ் பட்டன் மட்டும் மாற்றிக்கணும். மேனுவல் ஃபோக்கஸ் ம்.
இது it's not a joke. இது எத்தனை வருஷத்தை தவமோ தெரியல. ஒவ்வொருத்தரோட சாதனையும் அப்படி இருக்கு. எனவே thank you Karunakaran, இதுக்கு இந்த வாய்ப்பு வாங்கி கொடுத்துருக்காரு. இல்லைன்னா உங்களை மாதிரி முத்துக்களை நான் மீட் பண்ண முடியாமல் போயிருக்கோங்கிறது எனக்கு ஒன்று சின்ன ஒரு வருத்தமாகவே இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
ஃபோன் ஆஃப் ஆகிடுமா?
இப்போ ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்.
ஃபோன் ஆஃப் ஆகிடுமா? ஆஃப் ஆகாது. இல்லை, அப்படியே பார்க்கலாமே பாரு.
இதே மாதிரி அடுத்தடுத்தங்கிறது இல்லை, நீங்கள் ஒரு பத்து பேருக்கு இந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்கிறது நீங்கள் சொல்லி காட்டினீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
ட்ராக்ல இருக்கும்போது ஆஃப் ஆகாது.
நீங்கள் சொல்லாமல் முருக வேண்டாம், உண்மையை சொல்லுங்க. நீங்கள் நிச்சயமா வெற்றி உங்க, அதாவது வெற்றி பாதை நீங்கள் போட்டிருக்கீங்க.
ஹலோ.
நிறைய பேருக்கு அது ஒரு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கணும்.
ஆ, புரியல.
So many people are hungry.
Hello ஹலோ
அதே மாதிரி நிறைய பேர் இந்த மாதிரி எல்லாம் செய்யணும்னு ஆசைப்படுறாங்க, அவங்களுக்கு வழி தெரியல. ஆனால் வழி நீங்கள் காட்ட வேண்டாம், பட் ஒரு சின்ன ஹிண்ட் கொடுங்க போதும்.
ஹலோ break ஆகுது.
You all people are such a inspiration guys. Hats off to you.
Hello
My sincere thanks to you.
Hello.
போ சொல்கிற சக்தி இல்லாமல் சிவனே இல்லை. அதனால் இன்னைக்கு ஒரு சிவராத்திரி, இன்னைக்கு மகளிர் தினம். எல்லா தாய் குலத்துக்கும் நன்றி கடன் அர்ப்பணிக்கிறேன். Thank you. God bless you all. Thank you sir.
அண்ணா உட்காருங்கண்ணா. அண்ணா ஹலோ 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 ஹலோ, உங்கள் வாய்ஸ் பிரேக் ஆகுது. ஹலோ, கேட்கல. ஹலோ ஹலோ. ஆமாம், சன் டிவி போட்டிருக்கேன். Sun T V, Sun T V, Sun T V. ஆ ஆமாம் ஆமாம். வேறு ஒன் இந்தியா, ஒன் இந்தியா போட்டிருக்கேன்.
ரொம்ப ஷார்ட்டா நம்மளுடைய சாரோடைய ஸ்பீச் முடிஞ்சிருந்தாலும் முக்கியமான விஷயம் இன்னைக்கு சிவன் ராத்திரி. அந்த பொழுதுல வந்து மகளிர் தினம், சிவன் இல்லாம சக்தி இல்லை அப்படின்ற கிளாப் பண்ணலாம்.
வேற யாரும் லைவ் போடுங்க. ஆ
எல்லாரும் அந்த மனிதநேயத்தை பார்த்து உறைஞ்சு போய்
நான் நடுவில் அங்கிட்டு
கிளாப் பண்ணலாம். எல்லாரும் அந்த மனிதநேயத்தை பார்த்து உறைஞ்சு.
Photographer.